திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம். இன்றைய பதிவு ராமநவமியை பற்றியது. ராமநவமி ஏப்ரல் 6ஆம் தேதி வருகின்றது. ராமபிரானை வழிபடுவதால் நமக்கு எந்த விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றியும், ராமன் மீது பக்தி செலுத்திய சபரி அன்னையை பற்றியும் இந்த பதிவில் காண்போம். அன்றைய தினம் ராமநவமி அன்று பூஜை அறையில் ஒரு மனையை வைத்து அதை நன்றாக துடைத்து அரிசி மாவினால் கோலம் போட்டு பட்டாபிஷேக ராமர் படத்தையோ அல்லது ராமன், சீதை, லக்ஷ்மணர், அனுமனோடு கூடிய அந்த படத்தையோ, அப்படி ரெண்டு படமே எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அனுமன் படத்தையோ, அனுமன் படம் கூட எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி ராமனுக்கு எந்த விதமான உணவு, அதாவது நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான நெய்வேத்தியம் தான். பானகம் கரைத்து கொள்ள வேண்டும் என்று வெல்லம் போட்டு அதில் சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி அதெல்லாம் கலந்து பானகம், நீர் மோர் என்று சொல்லக்கூடிய தயிரை கடைந்து மோராக சிலுப்பி அதில் கருவேப்பிலையெல்லாம் தாளித்து உப்பு சேர்த்து நீர் மோர், பாசிப்பயிறு என்று சொல்லக்கூடிய பயத்தம் பருப்பு என்று சொல்லுவார்கள். அந்த பருப்பை ஒரு மணி நேரம் குளிர்ந்த நீரில் ஊற வைத்து வடிகட்டி அதில் தாளித்தம் செய்து உப்பு சேர்த்து இவற்றை தான் ராமனுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். ராமபிரானுடைய அருள் கிடைக்கும்படி நாம் ராமபிரானை வணங்கும் பொழுது ராமா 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 என்று சொல்லலாம். ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லலாம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, ராம என்ற இரண்டு எழுத்தினால் என்ற இந்த மந்திரத்தையும் நாம் சொல்லி வழிபடலாம். பாலகாண்டத்தில் வரக்கூடிய செய்திகளை நாம் படிக்கலாம். சுந்தரகாண்டமும் படிக்கலாம். சுந்தரகாண்டத்தை படிக்கின்ற பொழுது பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் என்பது ஐதீகம். ராமபிரான் மீது பக்தி கொண்டுள்ள அன்னை சபரியை பற்றி இந்த பதிவில் நாம் காண்போம். சபரி என்று சொல்லக்கூடிய அந்த அன்னை சிறு வயதிலே ஒரு காட்டுவாசிகளால் விடப்பட்ட ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு என்ன பாஷை, என்ன மொழி, என்ன நாகரிகம் எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட அந்த சபரி வளர்ந்து வருகின்றாள். மிருகத்தை எல்லாம் அடித்து, கண்ணில் படக்கூடிய மிருகத்தை அடித்து அதை பச்சை மாமிசமாக உண்ணக்கூடிய ஒரு வாழ்கின்ற நிலையை அவள் வாழ்ந்து வருகின்றாள். அப்படிப்பட்ட அவளுக்கு பகவானுடைய கடாட்சத்தால், குருவினுடைய அருளால், மதங்க மாமுனியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. அந்த மதங்க மாமுனியினுடைய அறிவுரையின்படி அந்த ஆசிரமத்திலேயே தங்கி ராம உபதேசம் பெறுகின்றாள். அப்படிப்பட்ட ஒரு அந்த மூதாட்டிக்கு வயதான பிறகு ராம நாமத்தை உபதேசம் செய்த மதங்க முனிவர், இதை நீ தினமும் சொல்லிக்கொண்டிரு, ராமனே உன்னை தேடி வருவான், சபரியினுடைய குடிசை எங்கே இருக்கிறது என்று ராமனே உன்னை தேடி வருவான், ராமனுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி அந்த மந்திரத்தை உபதேசம் செய்கின்றார். அது என்ன மந்திரம் என்றால் ராமா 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 என்ற அந்த இரண்டெழுத்து மந்திரம்தான். அதை தினமும் சொல்லி வருகின்றாள் அந்த அன்னை. அப்படி சொல்லி வரும்பொழுது ராமருக்கு பிடிக்குமே என்று பழங்களை எல்லாம் பறிக்கின்றாள். அந்த பழங்களை பறிக்கின்ற பொழுது ஒரு மரத்திலிருந்து ஒரு பழத்தை பறிப்பாள், அதை சுவைப்பாள். அது இனிப்புடைய பழமாக இருந்தால் அதை எடுத்து பத்திரப்படுத்திக் கொள்வாள். புளிப்பாக இருந்தால் இது வேண்டாம், கசப்பாக இருக்கிறது இது வேண்டாம், துவர்ப்பாக இருக்கிறது இது வேண்டாம், இனிப்பாக இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் சேகரித்து தன்னுடைய ஆசிரமத்திலேயே வைத்து ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு வருடம் அல்ல, 13 வருடங்கள் ராமநாமத்தை தொடர்ந்து ஜபித்து வருகின்றாள். மிகவும் வயதாகி விடுகின்றது. ஒரு நாள் ராமனே தேடி வருகின்றார் சபரி அன்னையினிடம். அவள் சேகரித்த அந்த பழங்களை சாப்பிட்டு சபரி அன்னைக்கு ஆசி வழங்குகின்றார். ராமனுடைய கண் எதிரிலேயே சபரி தன்னுடைய அந்த ஆத்மாவை வெளிப்படுத்தி உடலை கீழே தள்ளி ராமனே சாட்சி பூதமாக இருக்கக்கூடிய வகையில் தன்னுடைய ஆத்மாவை மேல் உலகத்தில் உள்ள மதங்க மாமுனியினுடைய திருவடியிலே அங்கே ஜோதியாக ஐக்கியமாகி விடுகின்றாள். அப்படிப்பட்ட ஒரு ராம பக்திக்கு சபரி அன்னையை நாம் எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அப்படி நாமும் சபரி அன்னையை போல விடாமுயற்சியுடனும் நம்பிக்கையுடனும் ராமா ராமா என்று நாம் சொல்லி எந்த ஒரு காரியத்தையும் நாம் தொடங்கும் பொழுது ராமா நீயே எனக்கு துணை, உன் திருவடியே எனக்கு துணை, ஸ்ரீ ராம ஜெயம், இந்த காரியம் ஜெயத்தில் முடிய வேண்டும் என்று நாம் வணங்கி ஒவ்வொரு வேலையும் நாம் ஆரம்பித்தால் ராமனுடைய கடாட்சத்தாலும் அனுமனுடைய கடாட்சத்தாலும் அந்த வேலை ஜெயத்தில் முடியும் என்பது சத்திய வாக்கு. அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீராமநவமியில் பக்த கோடிகள் அனைவரும் ராமனை வணங்கி ராமனுடைய அருளை பெறும்படி பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீராம ஜெயம். ஓம் ஜெய் ஸ்ரீராம். நம்முடைய சேனல் திருவடி துணை @VijayaRaghavan என்று இந்த சேனலை பதிவு செய்து கொள்ளவும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம்.